கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 3:34. இகழ்வோரை அவர் இகழ்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆமேன். இங்கே நாம் வாசித்த அந்த வேத பகுதியில் நீதிமொழிகளில் சாலமோன் ஞானி சொல்றாரு, நம்முடைய ஆண்டவர் இகழ்வோரை அவர் இகழ்கிறாராம். ரெண்டாவது, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது தாழ்மை. அதுதான் யாக்கோபுல கூட சொல்றாரு. யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், 6ஆம் வசனத்தில், அவர் அதிகமான கிருபை அளிக்கிறாரே, ஆதலால் தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. பாருங்க, யாக்கோபும் அதை உறுதிப்படுத்துறாரு. பேதுருல வாசிக்கிறோம், பேதுருலையும் அந்த வசனத்தை உறுதிப்படுத்துறார். பாருங்க, 1 பேதுரு 5:5 வசனத்துல, அந்தபடி இளைஞரை மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். ஆக 3 வசனத்திலேயும் யாருக்கு கிருபை அளிக்கிறார்? தாழ்மை உள்ளவர்களுக்கு. நம்முடைய ரோல் மாடல், நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து. அவரை நாம் பார்க்கும்போது அவர் தன்னுடைய மரண பருந்தும் தம்மை தாமே தாழ்த்தினார். அங்கே எருசலேம் நகரத்தில் வீதியில் ராஜாவாய் வெற்றி பிரவேசம் செய்த போது அவர் குதிரை, சாரியாட் போன்ற வாகனத்தை அவர் பயன்படுத்தவில்லை. மாறாக ஒரு கழுதையின் மேலே ராஜாவாய் வெற்றி பிரவேசம் செய்தார். அது மாத்திரமல்ல, வியாழன் இரவில் அங்கே பார்க்கிறோம், திருவிருந்து ஏற்படுத்தி கொடுக்கும்போது தன்னை காட்டி கொடுக்க போகிற யூதாசு தெரியும், மறுதலிக்க போகிற பேதுரும் தெரியும். ஆனாலும் பாருங்க, அவர் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துட்டு சீஷருடைய கால்களை கழுவி தான் கட்டிய இந்த சீலினால் துடைத்தார். எவ்வளோ தாழ்மை பாருங்க. அண்ட சராசரத்தையும் படைத்த ராஜாதி ராஜா, கிரியேட்டர், அவர் தம்முடைய சீஷருடைய கால்களை கழுவினார். இது எதை குறிக்கிறது? தாழ்மையை குறிக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்பொழுதும் தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க கற்றுக்கொள்வோம். நம்மை உயர்த்த அவர் தம்மை தாமே தாழ்த்தி பூமிக்கு வந்தார். ஆகவே நாம தாழ்மையாக இருப்போம். இந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. நீர் யாருக்கு கிருபை அளிக்கிறீர் சொல்லி பார்த்தோம். தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவனா இருக்கிறதுக்காக நன்றி. ஆகவே நாங்களும் தாழ்மையாக இருந்து அந்த கிருபையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.